உங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ அந்த கொண்டாட்டங்கள்லாம் எப்படி இருந்தது?
ஒருபடி உயர்ந்து நிற்கிறார் விஜய் அவர்கள் இதுவரை. ஆனால் தனிப்பட்ட எந்த கட்சியாவது மதிப்பெண் பெற்ற பிள்ளைகளுக்கு ஒன்றியந்தோறும் பள்ளிக்கூடம் தோறும் அவர்களை பாராட்டி கேடயங்களும் அந்த நற்சான்றிதழ்களும் கொடுப்பதற்கு எவனுக்காவது தமிழ்நாட்டில் துப்பு இருக்கிறதா? இந்த தேசத்தை படிப்பால் மட்டுமே உயர்த்த முடியும் என்று கருதிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை படத்தை வைத்துக்கொண்டு அவருடைய கொள்கைகளை தமிழ்நாட்டு வீதிகளில் முழங்கி எடுக்கிற மகத்தான தலைவராக விஜய் அவருடைய பிறந்த நாளுக்கு முந்தைய நாள் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தைந்தாயிரம் பேருக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டார்.
என்ன நீங்க வந்து படத்துல விஜய் தொடர்ந்து நடிப்பாரான்னு கேட்டதுக்கு என்னோட இந்த அரசியலோட முடிவு என்னன்றதை பொறுத்து தான்.
ഇലക്ഷന്റെ റിസൾട്ട് അനുസരിച്ചിരിക്കും അല്ലേ?
நீங்க அவரோட கடைசி படம்னு சொல்லாதீங்க சார். இப்ப அதுக்கு பதில் சொன்ன மாதிரி இருக்கே சார் இது.
அதாவது மக்களை உசுப்பேத்துகிற வேளையில் நடிகர் விஜய் அல்ல, தலைவர் விஜய் திகழ்கிறார். ஏன்னு கேட்குறீங்களா? ஜனநாயகன் என்பது என்னுடைய இறுதி படம் அல்ல என்று பறைசாற்றி இருந்தாலும் கூட அதில் ஒரு உள்நோக்கம். ம்
ஆனா இப்ப மக்கள் டிசைட் பண்ணல அப்படின்னா இவர் திருப்பி படத்துல நடிக்க போயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு வரும்ல சார்.
ஒரு செய்தி, மக்கள் தானே திரைப்படத்தில் ஒரு தலைவனை உருவாக்கினார்கள். அந்த மக்கள் ஏன் அரசியல் தளத்திலும் ஒரு தலைவனை உருவாக்க மாட்டார்கள்? ஏன் நீங்கள் வந்து இரட்டை படிநிலையிலேயே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, இவர் வந்து ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியா
ஆ அதெல்லாம் பார்ட் இப்படி பேசுகிறது தான் குதிர்க்கங்கிற பார்ட் டைம் அரசியல்வாதி இந்த மண்ணில் நின்று தோற்று போனவங்களை போய் கேளுங்க.
முடியும்?
அப்படியா? ஜெயிச்சவனே ஆற்று மணலை கொள்ளை எடுப்பான், ஜெயிச்சவனே மலையெல்லாம் வெட்டி எடுப்பான், அதை நீங்கள் பேச மாட்டீங்க. ஜெயிச்சவனே இந்த நாட்டை சுரண்டி கொடுக்குற கூட்டமாக இருப்பான், அதை பற்றி பேச மாட்டீங்க. தன் சொந்த உழைப்பால் நடித்து படங்களில் வெற்றி பெற்று அந்த படத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய அற்புத தலைவனை வந்து நீங்கள் வசவாடுவீங்க.
அது மக்கள் தீர்மானிக்கட்டும் சார்.
கொள்ளையடிச்சிட்டே இருப்பான். என்ன என்ன மக்கள் தீர்மானிக்கட்டும்?
மக்கள் தீர்மானிக்கட்டும். இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள்
கொள்ளையடிக்கிறத மக்கள் தீர்மானிக்கணுமா? இந்த பிறந்தநாள் விழாவை முந்தா நாளும் விழா எடுத்துட்டு நேற்றும் அவருக்கான பிறந்தநாள் விழாவை, ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை அதி விமர்சையாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி இருக்கிறார்கள் என்றால் இந்த இயக்கம் எவ்வளவு வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு யாரை கண்டு ஆளுங்கட்சி பயப்படுகிறது என்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சின்னஞ்சிறிய இளைஞர் கூட்டத்தை பார் பார்த்துக்கிட்டே இருங்க.
சார்.
உங்களுக்கு இப்போ புளியை கரைச்சிருக்கு, என்ன துண்டை காணும் துணியை காணும்னு மட்டும் இல்லை, கோவணத்தையே காணாமல் ஆக்குகிற கூட்டமாக தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து கொண்டிருப்பதை.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
நேத்தி உங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ அந்த கொண்டாட்டங்கள்லாம் எப்படி இருந்தது?
முதன் முதலாக நான் பிறந்த புண்ணிய தேசம் செட்டிநாட்டிற்கு சென்றிருந்தேன். நல்வாய்ப்பாக மாபெரும் மகத்தான தமிழ்நாட்டின் அற்புத தலைவர் vijay அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு முன்னொரு நாளில் அந்தந்த ஒன்றியங்களில் இருக்கிற உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி முதல் மூன்று மதிப்பெண்களை எடுத்த மாணவ செல்வங்களுக்கு பரிசளிப்பு விழா என்கிற ஒரு மகத்தான விழாவை எனது கிராமம் பதிந்திருக்கிற அரிமளம் ஒன்றியத்தில் இருபத்தி ஆறு பஞ்சாயத்துகளில் சுமார் இருபத்தி மூன்று பள்ளிக்கூடங்களில் இருந்து மாணவ மாணவிகள் திரளாக தன்னுடைய பெற்றோர்களிடம் வந்து படிப்பில் எவ்வாறு அக்கறை செலுத்தினார்களோ, படிப்பில் எவ்வாறு உயர்ந்து வர வேண்டும் என்று நினைத்தார்களோ, அதை போல பரிசளிப்பு விழாவிலும் அக்கறை கொண்டு வந்து கலந்து கொண்டதை என் கண்களால் பார்க்க முடிந்தது. ஒருபடி உயர்ந்து நிற்கிறார் vijay அவர்கள். இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் அதிகாரத்தில் இருக்கிற போது வேண்டுமானால் பள்ளிக்கூடத்தில் சோறு போட உத்தரவிட்டிருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கிற போது மிதிவண்டியை கொடுத்திருக்கலாம், மடிகணினியை கொடுத்திருக்கலாம், நோட்டு புத்தகங்கள் வழங்கியிருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட எந்த கட்சியாவது மதிப்பெண் பெற்ற பிள்ளைகளுக்கு ஒன்றியந்தோறும் பள்ளிக்கூடந்தோறும் அவர்களை பாராட்டி கேடயங்களும் அந்த நற்சான்றிதழ்களும் கொடுப்பதற்கு எவனுக்காவது தமிழ்நாட்டில் துப்பு இருக்கிறதா?
உம் இப்ப நீங்க இந்த
அந்த தலைவனுக்கு இந்த ஒரு ஆர்வம், அக்கறை, இந்த தேசத்தை படிப்பால் மட்டுமே உயர்த்த முடியும் என்று கருதிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை படத்தை வைத்துக்கொண்டு அவருடைய கொள்கைகளை தமிழ்நாட்டு வீதிகளில் முழங்கி எடுக்கிற மகத்தான தலைவராக vijay அவருடைய பிறந்த நாளுக்கு முந்தைய நாள் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட குறைந்தது இருபத்தைந்தாயிரம் பேருக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டார்கள்.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, vijay அவர்கள் இந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து பண்ணியிருக்கலாமே, எதுக்கு இப்போ இந்த கட்சி அரசியல் இதெல்லாம் ஆஹ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் அவர் கட்சி தலைவரா பார்க்கல, அரசியல் தலைவரா பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் வரோம். இது நடுவுல ஆஹ் நேத்தி ஜ- ஜனநாயகம் படத்தோட ஹீரோயின் வந்து ஒரு விஷயம் சொன்னது இப்ப எவ்வளவு பரபரப்பா பேசப்பட்டதுன்றது உங்களுக்கும் தெரியும். என்ன நீங்க வந்து படத்துல vijay தொடர்ந்து நடிப்பாரான்னு கேட்டதுக்கு, என்னோட இந்த அரசியலோட முடிவு என்னன்றதை பொறுத்து தான் என்னோட அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் அப்படின்றத சொல்றது. இது நான் சொன்னேன், நீங்க அவரோட கடைசி படம்னு சொல்லாதீங்க சார். இப்ப அதுக்கு பதில் சொன்ன மாதிரி இருக்கே சார் இது.
அதாவது மக்களை உசுப்பேத்துகிற வேளையில் நடிகர் விஜய் அல்ல, தலைவர் விஜய் திகழ்கிறார். ஏன்னு கேட்குறீங்களா? ஜனநாயகன் என்பது என்னுடைய இறுதி படம் அல்ல என்று பறைசாற்றி இருந்தாலும் கூட அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கு. புரட்சி புயல் வைகோ அவர்கள் தமிழ்நாட்டு வீதிகளில் மாபெரும் தலைவராக உருவெடுத்து வந்தாலும் கூட அவர் எந்த அரசியலை எதிர்த்தாரோ அந்த அரசியலோடு கூட்டி சேர்ந்து காணாமல் போன வரலாறு இன்றைக்கு விஜய்க்கு பொருந்தும். ஏன்னா நான் படத்தை இன்னமே நடிக்க மாட்டேன், அரசியல் தான் எனக்கு வழிகாட்டி என்று இவர் முடிவெடுத்து உறுதியாக நின்றால் இந்த மக்கள் வைகோவையே தூக்கி காணாமலாக்கிய மக்கள். அப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை நமக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே ஜனநாயகன் என்பது என்னுடைய கடைசி படம் மட்டும் அல்ல என்கிற ஒரு வார்த்தையை அவர் கோடிட்டு பேசியிருக்கிறார். கூர்ந்து கவனித்தீர்களே ஆனால் தெரியும். அப்படின்னா என்ன? மக்கள் என்னை அங்கீகரிக்க வேண்டும், நான் இந்த படத்தோடு முடித்துக் கொள்ளுகிறேன். அதுதான் சொல்ல வேண்டிய பாடமும் படிப்பினை. ஆகையால் தளபதி விஜய் அவர்கள் நீங்கள் சொல்கிறது மாதிரி ஜனநாயகன் அதுக்கப்புறம் வந்து படம் நடிப்பார், நடிக்கலை, இப்படி ஒரு விவாதங்கள் போய் கொண்டிருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் கவனம் செலுத்துகிற இடத்தில் இன்றைக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். நான் நடிப்பதா வேண்டாமா என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும் என்று சொல்லுகிற இடத்தில் தீர்மானிக்கக்கூடியவன் நான் அல்ல, மக்கள் தான் என்று மக்கள் மீது அந்த பாரத்தை தூக்கி போட்டிருக்கிறார் என்றால் அவர் மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தை.
சார், இது வந்து எவ்வளவு வந்து ஒரு ஒரு தப்பான ஒரு புரிதலா இருக்குன்றது உங்களுக்கு புரியுதா சார்?
என்ன?
மக்கள் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது ஓகே.
ம்
ஆனா இப்ப மக்கள் டிசைட் பண்ணல அப்படின்னா இவர் திருப்பி படத்துல நடிக்க போயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு வரும்ல சார்.
ஒரு செய்தி, மக்கள் தானே திரைப்படத்தில் ஒரு தலைவனை உருவாக்கினார்கள். அந்த மக்கள் ஏன் அரசியல் தளத்திலும் ஒரு தலைவனை உருவாக்க மாட்டார்கள்? ஏன் நீங்கள் வந்து இரட்டை படிநிலையிலேயே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, இவர் வந்து ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியா?
ஆ அதெல்லாம் பார்ட் இப்படி பேசுகிறது தான் குதிர்க்கங்கிற. பார்ட் டைம் அரசியல்வாதி இந்த மண்ணில் நின்று தோற்று போனவங்களை போய் கேளுங்க.
ஃபுல் டைமா வந்து அரசியல் களத்துல இறங்குறவங்க என்னைக்குமே ஃபுல் டைம் நான் அரசியல் இருப்பேன், ஓ எனக்கு இப்ப இதை ஜெயிக்க முடியலையா, அப்ப நான் வேற ஒரு பிசினஸ் பார்த்துப்பேன், வேற ஒரு விஷயம் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றது எந்த மாதிரியான ஒரு பார்வையை இங்க ஏத்துக்க முடியும்
ம் அப்படியா? ஜெயிச்சவனே ஆற்று மணலை கொள்ளையடிப்பான், ஜெயிச்சவனே மலையெல்லாம் வெட்டி எடுப்பான், அதை நீங்கள் பேச மாட்டீங்க. ஜெயிச்சவனே இந்த நாட்டை சுரண்டி கொடுக்குற கூட்டமாக இருப்பான், அதை பற்றி பேச மாட்டீங்க. தன் சொந்த உழைப்பால் நடித்து படங்களில் வெற்றி பெற்று அந்த படத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய அற்புத தலைவனை வந்து நீங்கள் வசவாடுவீங்க. கொள்ளையடிச்சவனை ஒரு நாள் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அப்படித்தானே?
சார்?
அப்போ அரசியலில் ஜெயிச்சவன் அரசியலில் ஜெயிச்சவன் கொள்ளையடிச்சிட்டே இருப்பான்.
அந்த ஒரு அது மக்கள் தீர்மானிக்கட்டும் சார்.
என்ன என்ன மக்கள் தீர்மானிக்கட்டும்?
மக்கள் தீர்மானிக்கட்டும். இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் சார், இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலும் மக்கள் வந்து யாரு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியுமா?
கொள்ளையடிக்கிறத மக்கள் தீர்மானிக்கணுமா? ஆ ம் ம்
அவங்க அதை கண்டிப்பா அதை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல. இப்போ நம்ம மக்களை நம்ம மக்கள் கிட்ட போக வேண்டாம்.
ம் ம்
இப்போ தலைவர் விஜய் அவர்கள் இப்ப எடுத்துக்கிற இந்த ஸ்டாண்டு இது எதை குறிக்குது?
ம்
சரி, எனக்கு இது கிடைச்சா ஓகே, கிடைக்கலையா எனக்கு அது இருக்கு அப்படின்னு போற மாதிரி இருக்குல்ல.
ம்
அப்படி இருந்தா அவர் அந்த டயலாக் எப்படி சார் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றாரு?
நீங்கள் இல்லை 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 திரைப்படம் என்பது கண்டினியூட்டி வேணும்.
திரைப்படத்தில் ஒரு இடத்துல ஜெயிச்சா தான், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். திரைப்படத்தில் சறுக்கல் விழுஞ்சுன்னா முடிஞ்சதுக்கு அதை எத்தனை நடிகர்களை நாம் பார்த்துருக்குறோம்.
ம். ஆமா.
வெற்றி பெற்ற நடிகர்கள் கூட சறுக்கி விழுகிற போது காணாமல் போன வரலாறு எத்தனையோ உண்டு. ஆனால் அதையும் தாண்டி தளபதி விஜய் அவர்கள் நான் வந்து இந்த படத்தோடு நிறுத்திக்கிறேன்னு சொல்லாமல் கூட எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு அவர் சொல்ல வரல. அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அதான் சொன்னேன் முதவே, மக்கள் பார்வையில் நான் விட்டு விடுகிறேன். நான் நடிப்பதா மக்கள் பணி ஏற்பதா என்பதை மக்கள் முடிவு பண்ணட்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து சரி, ஒரு வேளை இடைவெளி விட்டு இன்னொரு தடவை ரெண்டாம் பாகத்தில் அவர் தன் வாழ்வை நடிப்பில் கொண்டே செலுத்துவாராயினால் வெற்றி பெறுவாரா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறதுல. மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு தலைவர் திருப்பி திரைப்படத்தில் போய் நடித்தா வெற்றி பெற்றுவாரா? இல்லை இல்லை.
அது அது ரசிகர் கூட்டம்ன்றது நீங்க அரசியல் த- தவிர, ஐ மீன் அரசியல் வேற சினிமா வேறன்னு பாக்குற ஒரு மக்கள் கூட்டமும் இருக்குல்ல சார்.
திரைப்படத்தில் நடித்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் ம்
அவரோட ரசிகரா பாக்குற வந்து ஒரு மக்கள் கூட்டம் இருக்குல்ல சார்.
ம்
ஸோ நம்ம வந்து இப்போ அவர் எல்லா படமும் இங்க நடிச்சு எல்லாமே சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை தானே சார்.
இப்போ நீங்கள் ரசிகர்கள் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு விஜய்க்கு புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா, நோட்டு புத்தகம் கொடுக்க கொடுத்து வரல, தன்னுடைய சொந்த காசில் செலவழித்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வெற்றி பெற்ற மாணாக்கர்களை ஊக்கப்படுத்துவதையும் உறுதிப்படுத்துவதையும் அவர் நிலைநாட்டி இருக்கிறார் என்றால், அவருடைய பெற்றோர்கள், அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் இன்றைக்கு விஜயை ஆதரிக்க தொடங்க, அவருக்கு என்ன ரசிகர்கள் கூட்டமா? நான் கேட்குறேன். தானாக வந்த கூட்டம் தெரியுமா அது உங்களுக்கு? லட்சக்கணக்கான தாய்மார்கள் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அரசியல் தலைவராவது படித்து வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்த வரலாறு உண்டா தமிழ்நாட்டு தளத்தில்? இன்னைக்கு விஜய் அதை கையில் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இருபத்தைந்தாயிரம் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு அவர் வந்து பரிசளிப்பு கொடுக்கிறார் என்றால், அந்த இயக்கம் இன்றைக்கு கிராமப்புறங்களில் வலுவாக காலூன்றி கொண்டிருப்பதை நான் கண்ணால் பார்த்துட்டு வந்து உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் மெஞ்ஞானமாக இங்கே உட்காந்து என்னை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் களத்தில் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். போட்டால் வேணா காட்டவா, ஆதாரம் இருக்குது, எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வந்தேன். நீங்கள் எல்லாம் கேபி இருந்து ஆதாரம் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இன்றைக்கு லட்சோப லட்சம் மாணாக்கர்கள் இன்றைக்கு தளபதி விஜயை கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய நீட்சி தான் நேற்றைய தினம் பிறந்த நாள் விழா. இந்த பிறந்தநாள் விழாவை முந்தா நாளும் விழா எடுத்துட்டு நேற்றும் அவருக்கான பிறந்தநாள் விழாவை, ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை அதி விமர்சையாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி இருக்கிறார்கள் என்றால், இந்த இயக்கம் எவ்வளவு வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று நேற்று தமிழ்நாடு முழுவதும் ஆளுங்கட்சி வக்கிரம புத்தியோடு அக்கிரமத்தை நிகழ்த்திய காட்சி தெரியுமா உங்களுக்கு? எத்தனை இடத்துல கலவரத்தை உருவாக்குது ஆளுங்கட்சி. ஏன்டா பயப்படுறீங்க நீங்கள்?
உங்கள் தலைவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது மாதிரி தானே எங்கள் தலைவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவோம்னு கொண்டாடினாங்க.
அன்னதானம்மா?
ஏன் அன்னதானம் போடுறது? அன்னதானம்னா என்ன?
இல்ல அன்னதானம் போடுற அந்த பிரச்சனையா பேசுறீங்க?
என்ன காய சிண்டிகை பாத்திரத்தில் கொண்டு போய் அன்னதானம் கொடுத்தாங்களா? அல்ல அல்ல குறையாத அமுத சுரப்பியை கொடுத்தாங்களா? அறுசுவை உணவு படைத்தார்கள். ஒரு வேளை அதை தடுக்கிற கூட்டமாக ஆளுங்கட்சி இருக்குதுன்னா உங்கள் புத்தி என்ன புத்தின்னு தெரியுதுல்ல, பயம் வந்துருச்சுல உங்களுக்கு. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு யாரை கண்டு ஆளுங்கட்சி பயப்படுகிறது என்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சின்னஞ்சிறிய இளைஞர் கூட்டத்தை பார்.
சார் நீங்க எப்படி சார் இப்படி சொல்றீங்க?
அப்புறம் ஏன் வம்பிழுக்கணும்?
திமுகவோட திமுகவும் அதிமுகவும் ஒரு ஒரு கட்டமைப்பு இங்க இருக்கு அவங்களுக்கு.
ம்
அந்த அரசியல்ன்றது அவங்களுக்கு இங்க தொடர்ந்து இருபத்தஞ்சு ஐம்பது வருஷமா இங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நேத்தி வந்து விஜய் அவர்களை பார்த்து ஆஹ் அந்த இதுக்கெல்லாம் வந்து அவங்க பயப்பட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து தடுப்பாங்க அப்படின்றத நீங்க இன்னுமே நம்புறீங்களா சார்?
அண்ணா திமுக எங்கே இருக்குது? அமித்ஷா திமுகவாக இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியில் இருக்குது, அதிகாரத்தில் இருக்குது. கூட்டணி இல்லைன்னா குருதுக்குள்ளே தேட வேண்டியதான் அந்த கட்சியை. பாருங்கள், நீங்கள் நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏளனமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களை கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சி அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களா? அதற்கான பதில்தான் தமிழக வெற்றி கழகம் நேற்று கொண்டாடிய பிறந்த நாள் விழா. நீங்கள் பொறாமப்பட்டு தானே அந்த மேடையில் ஏறிக்கிட்டு ஃபேனரை கிழிக்கிறது, தட்டியை அகற்றுறது, கொடிதோரணங்களை அத்து போடுறது. இது என்ன பொழப்பு? இது யார் இதை அங்கீகரிப்பார்கள்? நீங்கள் செய்யுங்கடா, இன்னும் தளபதி விஜயனுடைய முகத்தை கிளிங்க, அதுதான் அந்த இயக்கத்திற்கான வளர்ச்சி. அது தெரியுமா உங்களுக்கு? கிளிய கிளிய அடிக்கக்கூடிய நாள். நீங்கள் இப்போ கிழிக்கிறீங்க, வெகு விரைவில் இல்லை, பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இப்போ புளியை கரைச்சிருக்கு. என்ன துண்டை காணும் துணியை காணும்னு மட்டும் இல்லை, கோவணத்தையே காணாமல் ஆக்குகிற கூட்டமாக தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் சொன்னீங்க.
சார் தமிழக வெற்றி கழகத்து
கிராமப்புறங்களில் வந்து வலுவா ரெண்டு இயக்கம் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் கிராமப்புறங்களில் ஆழமாக கால் ஊன்றி இருக்கிறது.
சார் தமிழக வெற்றி கழகத்துக்கூட ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் இல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லைன்ற ஒரு விமர்சனத்துக்கு நீங்க எப்படி சார் பதில் சொல்வீங்க?
நானே கொள்கை பரப்பு செயலாளர், நான் ஸ்ட்ராங்காக பேச மாட்டேனா? ஸ்ட்ராங்காக பேசுகிறேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். வர சொல்லுங்கள் யாரை வேணாலும். நான் சொல்கிறேன், எந்த எந்த அமைச்சரும் வேணாம். ஒரு ஒரு காலத்தில் மண்ணெண்ணைக்கு திண்டாட்டம், மந்திரிகளுக்கு கொண்டாட்டம்னு பேசிய நாடு இந்த நாடு. ஐயையோ வீரப்பா வைரவேல் எங்கப்பான்னு கத்தி கதறிய நாடு இந்த நாடு. இன்னைக்கு லட்சம் கோடிகளில் கொள்ளையடிக்கிற கூட்டமாக திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டை சுரண்டி கொளுத்திருப்பதை மக்களிடத்திலே பகிரங்கப்படுத்துவதற்காக களமிறக்கப்படுகிறார்கள் காளையர்கள். என்ன யோசிச்சுட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில்? எத்தனை ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் ஆண்டு என்ன கிழிச்சிங்க தமிழ்நாட்டில்? மலைகளை உடைத்து காணாமல் பண்ணியது, ஆறுகளின் வளங்களை சுரண்டி கொளுத்தது, எத்தனை படுகொலைகள்.
நீங்கள் சம்பாரித்து கோடிகளில் உங்கள் பேர பிள்ளைக ஆண்டாண்டு தல தலைமுறைக்கும் அனுபவிக்கிற விஷயத்துக்கு ஆற்று மணலை கொள்ளையடித்து நீ கட்டில் படுக்கலை, பணக்கட்டு மேலே படுத்து கிடக்கிற. யார் கொடுத்தது? ஆறு என்ன ஆத்தா விட்டு சொத்தா? ஆற்று மணல் என்ன அப்பம் விட்டு சொத்தா? மலைப்பகுதியில் என்ன தாய்மாமன் விட்டு சொத்தா? அதெல்லாம் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் இந்த திராவிட இயக்கங்கள் ரெண்டும் சேர்ந்து கொள்ளையடித்தது தான் மிச்சம். தோலிரித்து காட்டுவதற்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் களத்திற்கு வருகிறது. இதுவரை எவனும் அந்த இடத்த பிடிக்கல.
வெளியிலேருந்து இப்ப வந்து இவ்ளோ நீங்க பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்ற நீங்க, இப்போ தவெக நிர்வாகிகளுக்குள்ள நேத்தி வந்து ஒரு பிரச்சனைகள்லாம் நடந்தது, அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
ம் அது
அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல அவங்கள இன்னும் வந்து சின்ன பசங்க, ஸ்கூல் போற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விமர்சனங்கள்லாம் இருக்கலாம்.
ம் ம்
அவங்களுக்குள்ள இந்த மாதிரிலாம் ஒரு சண்டை போட்டுக்கிறது சார்.
இந்த ஒரு பொண்ணு இப்போ தமிழக வெற்றி கழகத்திலேருந்து திமுகவுக்கு தாவுச்சு தெரியுமா?
ஆமா சார், வைஷ்ணவி
வைஷ்ணவின்னு ஒன்று. அது வந்து திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளை பிடிச்சி விட்டு அப்படி வெளியேற்றி நாடகம் நடிச்சான். அது அது என்ன பெரிய தியாகியா? வைஷ்ணவி என்ன போர்க்களத்துக்கு போன உள்ளையா? இல்லை வைஷ்ணவி வந்து தமிழக வெற்றி கழகத்தை தூக்கி நிறுத்துவதற்கு அது சார்ந்த கோவை பகுதியில் அப்படியே வலுவாக நின்ன பிள்ளையா? நான் கேட்குறேன், சொல்லுங்க. இல்லை vijay அவர்களுக்கு வந்து தடுமாற்றம் இருந்தது, அந்த தலைவனுக்கு பக்கத்தில் நின்று தலைவனையே தூக்கி எழுந்து நிற்க வைத்த பெருமை எனக்கு உண்டுன்னு வைஷ்ணவி பேசிய வரலாறு உண்டா? வைஷ்ணவிலாம் யாரு? நான் கேட்குறேன். நான் நாங்கள் செஞ்ச தியாகத்தில் ஒரு கடுகு நாங்கள் நான் அந்த கடிச்சு துப்பி போடுறல நெகம் அது கூட இல்லை வைஷ்ணவி. ஆனாலும் அதுக்கு ஒரு பெரிய பாராட்டு, அதுக்கு ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், கொள்ளையடித்த அமைச்சர், பத்து ரூபா அமைச்சர், அந்த ஆளு கூட போய் இந்த அம்மா நின்றுக்கிட்டு திமுகவில் இணைந்தார். இந்த பம்மாத்து வேலையில் திமுக செஞ்சிச்சா இல்லையா? அதுதான் இந்த நேற்று நடந்த சம்பவம். திமுக இப்போ ஆள் பிடிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா செய்வான்? நான் சொல்கிறேன் இப்போவே, மரியாதைக்குரிய தளபதி vijay அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் காலங்களில் விலைபேசப்படுவார்கள். நல்ல மாவட்ட செயலாளர்களை கண்காணியுங்கள், கண்காணிப்பு குழுவை நிறுவுங்கள். திமுக என்ன பண்ணும்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் பேரம் பேச போகிறாங்க. இங்கே வா, வேலை செய்யாத, உனக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி விலை போக போகிறான். ஏன்னா அரசியல் தன்மை இல்லை, அவன் ரசிகனாக வந்தவன், நான் ஒத்துக்கிறேன். அரசியல் புரிதலோடு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை விலை வாங்க முடியுமா? ரசிகராக இருக்கிறவனை விலை வாங்கிடலாம். இப்போ அந்த வேலையை தான் திமுக தொடங்கியிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் நேற்று பிறந்த நாள் விழாவிலேயே கலவரம், பிரச்சனை, சண்டை, அடிதடி. ஏன் தெரியுமா? அரசியல் புரிதல் இல்லை.
இவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுறாங்க வெளியிலேருந்து ஆளுன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக. ஏன் முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க? கூட்டணி கட்சியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிக்கம்பங்களையே வெட்டி வீழ்த்துகிற திமுக, கூட்டணி இல்லாத திமுகவை எதிர்த்து நிற்கிற தமிழ்நாட்டில் ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். அது உங்களுக்கு தெரியுமா?
உடனே கேள்வி வைப்பி, அதிமுக எதிர்த்துக்கு என்ன கேள்வி கேட்டாங்க? எடப்பாடி என்கிற டெட்பாடி தமிழ்நாட்டை என்னத்தை அவங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாங்க? வேங்கைவயல் பிரச்சனைக்கு அதிமுக போராடியதா? பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு அதிமுக போராடியதா? தளபதி விஜய் அவர்கள் கால் ஊன்ற நினைத்தார், கால் ஊன்றினார். கதிகலங்கி போனீங்கல்ல?
சார், அப்பப்போ அப்பப்போ வந்து சொன்னதுதான் சார் இது பார்ட் டைம் அரசியல்வாதியான்னு கேட்கறது.
ஜெ ஏன் ஏன் ஜெயலலிதா
தொடர்ந்து களத்துல இறங்கி மக்களுக்காக வந்து போராட்டம்ல இறங்கி குதிச்சு இங்க ரோட்ல நின்று போராட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப மூத்த அரசியல்வாதிகள் ஆகட்டும் சரி, இல்ல மூத்த பொலிட்டிக்கல் ஸ்பீக்கர்ஸ் ஆகட்டும், விமர்சகர்கள் ஆகட்டும், இந்த தொடர்ந்து இந்த பதிவை வந்து சொல்லிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஜெயிலுக்கு போனாரா? மக்களுக்காக போராடினாரா? மக்கள் நடுவுல வந்து என்னத்தை பேசினாரு? மக்களை பார்க்கறதுக்கும் பிரஸ்ஸை மீட் பண்றதுக்குமே பயப்படுறாரான்னு சொல்லிட்டு இந்த கேள்விகளுக்கெல்லாம்.
நல்ல கேள்வி கேட்குறீங்க. ஜெயலலிதா அம்மையார் மக்களை சந்தித்தாரா? கருணாநிதி போய் மக்களை சந்திச்சாரா? சரி, அதை விட்டுருங்க, அவங்களாம் செத்து போயிட்டாங்க. துணை முதலமைச்சர் அந்த நாட்டை ஆள்றாரே ஒருத்தர் தெரியுமா? நடிகர் உதயநிதி.
துணை முதலமைச்சரா நடிகரா?
நடிகர் நடிகர் தானே அவர்?
இப்ப துணை முதலமைச்சர் தானே இருக்காரு, நடிகர் அல்ல.
நடி நடிகரன் துணை முதலமைச்சர் ஒத்துக்கிறீங்களா? அவர் என்ன சிறைச்சாலைக்கு போனவரா? போராட்டத்தளத்தில் குதிச்சவரா? சொல்லுங்க. தருமபுரி நாயக்கன் கொட்டாய் கலவரத்திற்காக உணவுப் பொருட்களை கொடுத்து அந்த மக்களோட போய் படுத்து தூங்கியவரா? மலந்தண்ணியை குடித்த வேங்கைவயல் மக்களுக்கு தோளோட தோளோக நின்று அந்த போராட்ட களத்தில் குதிச்சவரா? ஸ்ரீமதி மரணத்துக்கு நீதி கேட்டு கள்ளக்குறிச்சியில் போராடியவரா? சொல்லுங்க. எவ்வளோ பிரச்சனை தமிழ் மலையெல்லாம் வெட்டி எடுக்கப்படுதே, தடுப்பேன் என்று போய் தடுத்த சகாயம் போன்ற உயர்ந்த அதிகாரிகளுக்கு பக்க துணையாக நின்றவரா? அவருக்கு என்ன துணை முதலமைச்சர் பதவி? அவருக்கு மட்டும் மரியாதை, அவர் மட்டும் மக்களை சந்திக்க மாட்டார், அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க. விஜய் ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க, நேரம் இல்லை, மக்களை சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை, அந்த படத்தை முடிச்சுட்டு நான் மக்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் இருங்களேன்.
கள அரசியல்ன்றது வேற இல்ல சார்.
அப்போ நீங்கள் பண்ணது கல கலவர அரசியலா? கல அரசியல் வேற ஒத்துக்கிறேன். அப்போ நீங்கள் பண்ணுறது கலவர அரசியலா? அதுக்கு மட்டும் எப்படி அனுமதி?
ரைமிங்கா பேசுறேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க சார்.
இல்லை இல்லை, ரைமிங்காக பேசுறதில்ல. நான் கேட்குறேன் ஒரே கேள்வி, இன்றைக்கு இருக்கிற துணை முதல் முதலமைச்சர் மக்கள் போராட்டத்தில் எங்கே நின்னார் சொல்லுங்கள். ஆதாரம் காட்டுங்க, காட்டுங்க, நான் ஏற்றுக்கிறேன்.
சார், நீட்டுக்காக வந்து பேசும்போதும் அவரும் தானே.
அது பேசும்போது அது போராட்டம் சொல்கிறீங்கல்ல, பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து பேசும்போது ஏன் அதை போராட்டமாக பார்க்க மாட்டேங்கிறீங்க? வேங்கவேலுக்கு பேசும்போது அதை ஏன் போராட்டமாக பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அந்த ரெட்டை நாக்கு உங்களுக்கு, ரெட்டை மனநிலை எதுக்கு உங்களுக்கு? ஆளுங்க நான் கேட்குற முதலமைச்சருங்க பத்திரிகையாளரை சந்திக்க சொல்லுங்கள், தைரியம் இருந்தா. ஏன் சந்திக்க மாட்டேங்கிறாரு?
ஏன் எவ்வளவு பிரஸ் மீட் அவரும் தானே சார் பேசுறாரு.
என்ன பிரஸ் மீட் எப்போ எங்கே காட்டுங்க, பிரஸ் மீட்டை காட்டுங்க. ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளரை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கார், காட்டுங்க.
சார், தினந்தோறும் சந்திக்கணும்ன்றது இல்ல சார்.
சரி, வாரம் ஒரு முறை காட்டுங்க, மாசம் ஒரு முறை காட்டுங்க. திராணி இருக்கா? தெம்பு இருக்கா உங்களுக்கு? தைரியம் இருக்கா?
படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அந்த படம் டப்பிங் போயிட்டுருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது, முடிச்ச உடனே களத்துக்கு வரப்போகிறாரு, காத்திருங்கன்னு போன பேட்டியிலே உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ வந்து நீங்கள் உடனே கேட்பீங்க, போன மாதம் நீங்கள் ஆகஸ்ட் மாதமே சொல்லிட்டீங்க, என்ன ஆகஸ்ட் பிறக்கலை, இப்போ தான் ஜூனு, ஜூலையில் எல்லாம் முடிஞ்சிடும்.